இன்றைய தினம் அமைச்சர்களாக தெரிவு செய்யப்பட்டவர்கள் யார் யார், அவர்களுடைய கல்வி தகமைகள் என்ன? இன்றைய தினம் பதவி பிரமாணம் செய்து கொண்ட அமைச்சர்களுடைய எண்ணிக்கை எத்தனை? தேசிய மக்கள் சக்தியினால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற அமைச்சரவை தமிழ் அமைச்சர்கள் இருக்கிறார்களா இல்லை? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாராளுமன்ற பொதுத் தேர்தல் கடந்த பதினான்காம் தேதி நாடளாவிய ரீதியில நடைபெற்று முடிந்திருந்ததை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கு. நடைபெற்று முடிந்த இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் இனம், மதம், மொழி கடந்து நாங்கள் அனைவரும் இலங்கை நாட்டு மக்கள் என்ற ஒரே குடையின் கீழ் இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் ஒன்று சேர்ந்து தேசிய மக்கள் சக்திக்கு இந்த முறை வாக்களித்து அவர்களை அடுத்த பாராளுமன்றத்தினுடைய ஆட்சி அமைப்பதற்கான அதிகாரத்தை நாட்டு மக்கள் அனைவரும் வழங்கியிருக்கிறார்கள். இந்த விடயம் தொடர்பாக கடந்த காலங்களில் இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊடகங்கள் முதல் சமூக ஊடகங்களாக இருக்கலாம் அல்லது சர்வதேச ஊடகங்களாக இருக்கலாம், இவற்றில் பல்வேறான வகையில் பல்வேறு விதமான தகவல்களை வந்து தொடர்ந்து வழங்கி கொண்டிருப்பதை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில வந்து கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் போராடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜேவிபி அல்லது என்பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய மக்கள் சக்தியினர் இந்த புறமே வந்து இலங்கையினுடைய பத்தாவது பாராளுமன்றத்துல ஆட்சி அமைப்பதற்கான அதிகாரத்தை வந்து மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்டிருப்பதை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாராளுமன்றத்தினுடைய ஒரு சில முக்கியமான விடயங்களை நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்துல கிட்டத்தட்ட இதற்கு முன்னர் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து மக்கள் நிராகரிப்பதற்கான மிக முக்கியமான இரண்டு காரணங்கள் இருக்குது. அதுல ஒண்ணுதான், மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை வந்து இதற்கு முன்னர் இருந்த பாராளுமன்ற பிரதிநிதிகள் அல்லது மக்கள் பிரதிநிதிகள் வந்து சரியான முறையில நிறைவேற்றப்படாமையாலும், மக்களுக்கு வழங்க வேண்டிய சேவைகளை வந்து சரியான முறையில வழங்காமையினாலும் நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு புதிய மாற்றத்திற்காக தேசிய மக்கள் சக்தியை இம்முறை இலங்கை நாட்டினுடைய ஆட்சி அமைப்பதற்கான அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்திக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் வழங்கி இருக்கிறது வந்து இப்போ நாடளாவிய ரீதியில அதிக அளவுல பேசப்படுற பார்க்கப்படுற ஒரு விடயமாகவும் இருக்குது. அது மாத்திரமில்லாம இலங்கையில ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலாக இருக்கட்டும் அல்லது இதற்கு முன்னர் நடந்த ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், இரண்டு தேர்தல்களிலும் அதிகப்படியான வாக்குகளை வந்து தேசிய மக்கள் சக்திக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. அந்த வகையில நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து நூற்றுக்கு நாற்பத்தி இரண்டு சதவீதத்தை பெற்று இலங்கையினுடைய ஜனாதிபதியாக வந்து தெரிவாயிருக்கிறாரு. அதே சந்தர்ப்பத்தில் அதற்கு அதிகமான வாக்குகளை பெற்று இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய பத்தாவது பாராளுமன்றத்திற்கு ஆட்சி அமைப்பதற்கான அதிகாரத்தை வந்து நூற்றில் அறுபத்தி அறுபத்தி ஒரு தசம் ஐந்து ஆறு வீதத்தின் அடிப்படையில வந்து அதிகப்படியான வாக்குகளை வந்து வழங்கி இருக்கிறத வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதாவது ஜனாதிபதிக்கு வழங்கிய வாக்குகளை விட இம்முறை பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்திருக்கிற உறுப்பினர்களுக்கு வந்து அதிகப்படியான வாக்குகளை வந்து வழங்கி இருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. அதே தருணத்துல இன்றைய தினம் வந்து தேசிய மக்கள் சக்தி சார்பாக கிட்டத்தட்ட முக்கியமான அமைச்சர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில வந்து பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். அந்த வகையில நம்ம ஒரு முக்கியமான விடயத்தை அந்த நேரத்துல பார்க்கணும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இதற்கு முன்னர் நடைபெற்ற பல அரசியல் கூட்டங்களையும் சரி அரசியல் பிரச்சாரங்களையும் சரி ஒரு முக்கியமான விடயத்தை சுட்டி காட்டியிருந்தாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வர சந்தர்ப்பத்துல இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்கள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது பிரதமர் அல்லது ஜனாதிபதி இவர்கள் செய்த ஆஹ் குறைபாடுகளை அல்லது இவர்கள் செய்த பிழைகளை வந்து நாங்க இனி வரும் நாட்கள்ல செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லித்தான் மக்கள்கிட்ட அவர் வந்து ஓட் கேட்டிருந்தாரு. அது மாத்திரம் இல்லாம பாராளுமன்றத்திற்கு இதற்கு முன்னர் தெரிவு செய்யப்பட்ட ஆஹ் பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல ஆஹ் உறுப்பினர்கள்ல வந்து தெரிவு செய்யப்படுற அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் இப்படி மேலதிகமாக தெரிவு செய்யப்பட்டு மேலதிகமாக வந்து அரசுக்கும் அரசாங்கத்திற்கும் ஏற்படுற செலவினங்களை வந்து நாங்க முற்றாம முற்றாக வந்து இல்லாமல் ஒழிப்போம் அப்படிங்கிற ஒரு விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருந்த அதே நேரத்துல என்னுடைய தலைமையின் கீழே அமைக்கப்படுற அமைச்சரவையில வந்து இருபத்தைந்துக்கும் குறைவான அமைச்சர்களே என்னுடைய அமைச்சரவையில இருப்பாங்க அப்படின்னு வந்து சுட்டி காட்டியிருந்தாரு. அந்த வகையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நிறைவு பெற்று இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி இலங்கையினுடைய ஜனாதிபதி செயலகத்துல காலி முகத்திடல்ல இருக்கிற பழைய பாராளுமன்றத்துல வந்து இன்றைய தினம் கிட்டத்தட்ட இருபது அமைச்சர்கள், அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களையும் சேர்த்து இருபத்தி ஒரு அமைச்சர்கள் அமைச்சர்களை உள்வாங்கப்பட்டதாக தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர்கள் வந்து இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக தங்களுடைய பதவி பிரமாணத்தை அனுரகுமார திசாநாயக்க தலைமையில வந்து செய்து கொண்டதை நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்கு. அந்த வகையில வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏற்கனவே சொன்ன விடயம், என்னுடைய அமைச்சரவையில இருபத்தைந்துக்கும் குறைந்த அமைச்சர்கள் மாத்திரமே உள்வாங்கப்படுவார்கள் அப்படின்னு சொன்ன விடயத்தை இன்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து நிறைவேற்றி இருக்கின்றது ஒரு முக்கியமான விடயத்தை விடயமாகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகவும் வந்து பார்க்கப்படுது. அந்த வகையில இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நம்ம பார்க்க பார்க்கிற சந்தர்ப்பத்துல இதுவரை காலமும் இலங்கை அரசியல் வரலாற்றுல இல்லாத வகையில வெளி வரலாற்றுல இதற்கு முன்னர் தெரிவு செய்யப்படாத ஒரு வகையில ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேசிய பட்டியல் மூலமாக தேசிய மக்கள் சக்தி சார்பாக பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது தான் இப்போ அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றுல முதல் முறையாக வந்து விழிப்புலன் அற்ற ஒருவரை வந்து தேசிய மக்கள் சக்தி சார்பாக வந்து பாராளுமன்றத்திற்கு தேசிய பட்டியல் மூலமாக வந்து தெரிவு செய்திருக்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விழிப்புலன் புலனற்ற ஒருவரை வந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்வதன் மூலமாக இவ்வாறு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முக்கியமான சேவைகள் அல்லது முக்கியமான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில அவர்களுக்கான சேவைகளையும் வழங்கக்கூடியதாக இருக்கும் என்ற அடிப்படையில தான் தேசிய மக்கள் சக்தி சார்பாக வந்து இந்த சுகத் வசந்த டி சில்வா என்று சொல்லக்கூடிய விழிப்புலனற்றோர் ஒருவர் வந்து பாராளுமன்றத்திற்கு முதல் முறையாக வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கையில் எடுக்கப்பட்ட விழிப்புலன் அற்றோரினுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒன்று தசம் ஏழு மில்லியன் மக்கள் வந்து இலங்கையினுடைய அனைத்து பாகங்களையும் இருப்பதாகவும் அவர்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த சுகத் வசந்த டி சில்வா அவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. எனவே இந்த விடயம் இப்போது அதிக அளவுல பேசு பொருளாகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகவும் வந்து இரண்டாவது சந்தர்ப்பமாக இது மாறியிருக்கின்றது. அது மாத்திரமில்லாம ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி சார்பாக கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த வகையில இன்னும் ஒரு விடயம் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடிக்கடி சொல்லியிருக்கிறாரு, எங்களுடைய கட்சியிலிருந்து பாராளுமன்றத்தை தெரிவு செய்ய தெரிவு செய்யப்படுகின்ற ஒவ்வொரு உறுப்பினர்களும் அடிப்படை கல்வி தகமைகள்ல சிறந்தவர்களாகவும் பட்டம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விடயத்தை வந்து அடிக்கடி தங்களுடைய பிரச்சாரத்துல வந்து சுட்டி காட்டியிருந்தாரு. அந்த வகையில இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள்ல வந்து முக்கியமான தொழில்துறை சார்ந்த மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. அது யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதிமூணு வைத்தியர்கள், நான்கு பொறியியலாளர்கள், இருபத்தி ஒரு சட்டத்தரணிகள், பதினோரு பேராசிரியர்கள் மற்றும் பத்தொன்பது அதிபர் ஆசிரியர்கள் உட்படுவதாக இந்த பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள்ல கற்ற சமுதாயத்திற்கு முதலிடத்தை வந்து தேசிய மக்கள் சக்தி சார்பாக வந்து இவர்கள் வந்து வழங்கியிருக்கிறது வந்து இன்னும் ஒரு வரவேற்கத்தக்க விடயமாகவும் பார்க்கப்படுது. அந்த வகையில இன்றைய தினம் வந்து கிட்டத்தட்ட பாராளுமன்றத்துல வந்து அதிகப்படியா கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு அமைச்சர்கள் வந்து அமைச்சர்கள் வந்து பதவி பிரமாணம் செய்து கொண்டாங்க. அவர்களுடைய கல்வி தகமை என்ன, அவர்களுடைய அவர்கள் என்னென்ன அமைச்சு பொறுப்புகளை வைத்திருக்கிறாங்க, தெரிவு செய்யப்பட்ட அமைச்சரவையில எத்தனை தமிழ் பிரதிநிதிகள் உள்வாங்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல கிட்டத்தட்ட வந்து இந்த அமைச்சரவையில வந்து தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி ஒரு அமைச்சர்கள்ல இரண்டு தமிழ் பிரதிநிதிகள் அல்லது இரண்டு தமிழ் அமைச்சர்கள் வந்து உள்வாங்கப்பட்டிருக்கிறது இன்னும் ஒரு விடயமாகவும் வந்து பார்க்கப்பட்டது. அந்த வகையில ஆஹ் வடமாகாணத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான ஆஹ் பாராளுமன்ற உறுப்பினரும் அவர் தேசிய பட்டியல் மூலமாக தெரிவு செய்யப்பட்டவர். அதே போன்று மாத்தறை மாவட்டத்தை சேர்ந்த இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருமாக இரண்டு தமிழ் பிரதிநிதிகளுக்கு முக்கியமான அமைச்சு பொறுப்புகள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. அது யார் யார் அப்படின்னு நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்துல ராமலிங்கம் சந்திரசேகரன் கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராகவும், மாத்தறை மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட சரோஜா போல்ராஜ் அவர்கள் வந்து மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராகவும் வந்து இன்றைய தினம் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையில வந்து பதவி பிரமாணம் செய்து கொள்ளப்பட்டமை ஒரு முக்கியமான விடயமாகவும் வந்து பார்க்கப்படுது. ஜனநாயக சோசியலிச குடியரசினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சராகவும், விஜித ஹேரத் வந்து வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலா அமைச்சராகவும், பேராசிரியர் சந்தன அபேரத்ன பொது நிர்வாகம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி அமைச்சராகவும், அரசன நாணயக்கார நிதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராகவும், சரோஜா சாவித்திரி போல்ராஜ் அவர்கள் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராகவும், அத்தோடு இவர்களோடு கே டி லால்கந்த் அவர்கள் விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராகவும், அனுர கருணாதிலக அவர்கள் நகர அபிவிருத்தி, நகர நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சராகவும், ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கடற்றொழில் மற்றும் நீரியல் மற்றும் கடல் வளத்துறை அமைச்சராகவும், பேராசிரியர் உபாலி பன்னலகே கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சராகவும், சுனில் அந்துநெட்டி கைத்தொழில் மற்றும் தொழில் முய தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சராகவும், சுனில் குமார கமகே இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும், வசந்த சமரசிங்க வர்த்தகம், வணிகம், உணவு மற்றும் பாதுகாப்பு கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சராகவும், பேசிரிய பேராசிரியர் கிருஷாந்த அபேசன் அவர்கள் விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராகவும், பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ அவர்கள் தொழில் அமைச்சராகவும், பொறியியலாளர் குமார் ஐயக்குடி அவர்கள் மன்னிக்கவும் பொறியியலாளர் குமார் ஜெயக்கொடி அவர்கள் வலுசக்தி அமைச்சராகவும், டாக்டர் தம்மிக்க பட்டபெதி சுற்றுலா சுற்றாடல் அமைச்சராகவும் வந்து இன்றைய தினம் வந்து பதவி பிரமாணம் செய்து கொண்டதை தொடர்ந்து ஆனந்த விஜயபால் அவர்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சராகவும், பிமல் ரட்நாயக் அவர்கள் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராகவும், பேராசிரியர் இனிந்தும சுனில் செனவில் புத்தசாசன சமய மற்றும் கலாசார விவகாரங்கள் அமைச்சராகவும், டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சராகவும், சமந்த வித்யாரத்ன பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராகவும் வந்து இன்றைய தினம் கிட்டத்தட்ட இருபது அமைச்சர்களும் வந்து இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில வந்து பதவி பிரமாணம் செய்து கொண்டமை ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. எனவே இருபது அமைச்சுக்கள், அதனோடு சேர்ந்ததாக ஜனாதிபதியும் ஒரு சில அமைச்சுக்களை வந்து பொறுப்பேற்றிருக்கிறாரு. அதனோடு மொத்தமாக இருபத்தி ஒரு அமைச்சர்கள் வந்து உள்வாங்கப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாம எதிர்வரும் நாட்கள்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கர் சொன்னது போன்று ராஜாங்க அமைச்சர்கள் அல்லது பிரதி அமைச்சர்கள் உள்வாங்கப்படுவார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே இந்த தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவு செய்யப்பட்ட அமைச்சர்கள் நாட்டு மக்களுக்கு எதிர்வரும் காலத்துல எப்படியான சேவைகளை வந்து வழங்க போறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே தேசிய மக்கள் சக்தி சார்பாக இன்றைய தினம் தெரிவு செய்யப்பட்ட அத்தனை அமைச்சர்களுக்கும் நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இது போன்று இன்னும் அரசியலில் பல்வேறு விதமான திருப்புமுனைகள் இலங்கையிலே இடம்பெற இருக்கின்றது. எனவே அது தொடர்பான பல்வேறு விதமான தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.